ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த ப்ராக்டிக்கல் வந்து எப்படி நடந்தது, என்னென்ன ப்ராக்டிக்கல்லாம் அவங்க பண்ணினாங்க, அதில் செலக்ட் ஆகி வேலைக்கு போனவங்க இப்போ வந்து என்ன போஸ்டிங்ஸில் இருக்காங்க, மெயினாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருமே என்னென்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இப்போ கரண்ட்டில் அவங்க என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வேலைக்கு போகிறவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் செலக்ட் ஆகி ப்ராக்டிக்கல் போய் இன்டர்வியூ போய் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா முதல்ல வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கடந்த 2021இல் எப்படி ப்ராக்டிக்கல் நடந்தது, என்னென்ன பண்ண சொன்னாங்க அப்படின்றத தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இனிமேல் போகிற எக்ஸாமுக்கு, ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது 100 மார்க்குக்கு நம்ம ரிட்டன் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போயிருப்பீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனாலே ஆல்மோஸ்ட் நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆன மாதிரி தான். ஆனால் நீங்கள் ப்ராக்டிக்கலில் 70 மார்க், அந்த 70 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்க போகிறீங்களோ அதை வச்சு தான் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. இன்டர்வியூவை பொறுத்தளவில் வெறும் 30 மார்க்கு தான். ப்ராக்டிக்கல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராக்டிக்கலில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 70 மார்க்குக்கு எடுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம், 2021இல் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் க்ளீனிங். கண்டிப்பாக உங்களுக்கு லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ அந்த கீபோர்டு வந்து க்ளீன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து அவங்க ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து செய்ய சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போனீங்க, அதாவது ஆஃபீஸில் நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடிய வேலைகள் வந்து முதல்ல இருக்கும். கண்டிப்பாக அதை தான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வைக்க போகிறாங்க. ஸோ லேப்டாப்பு ஆர் கம்ப்யூட்டரை வந்து நீங்கள் க்ளீன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அந்த டேபிளையும் சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புடவை மடிக்க தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக 2021இல் வந்து பண்ணினாங்க. நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக புடவை மடிக்க தெரியணும். சும்மா நார்மல் புடவை கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பூனம், ரொம்ப சில்கி காட்டன், சில்கி புடவையாக கொடுப்பாங்க. அதாவது மடிக்கிறதுக்கு கஷ்டமான ஒரு புடவையாக தான் கொடுப்பாங்க.
அந்த புடவையை நீங்கள் எப்படி ப்ராப்பராக மடிக்கிறீங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு மார்க் வந்து வழங்கப்படும். லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அன்மேரிட் பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக புடவை மடிக்க கற்றுக்கோங்க. இது ஜென்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு அதே ப்ராக்டிக்கல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்ததாக பெட்ஷீட் வந்து உங்களுக்கு மடிக்கிறதுக்கோ இல்லை பெட்டில் வந்து போடுறதுக்கோ ப்ராப்பராக வந்து எப்படி போடணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சிருக்கணும். பெட்ஷீட்டு குல்ட்டு மாதிரி ஒரு இதை வந்து மடிக்க சொன்னாங்க அப்படின்றத ஷேர் பண்ணியிருந்தாங்க. குல்ட்டு இல்லை பெட்ஷீட்டு இந்த பில்லோ கவரு இதெல்லாம் வந்து எப்படி அயன் பண்ணி மடித்து வைக்கிறது அதையே வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணினாங்க அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் நடந்தது. இந்த மாதிரி பெட்ஷீட் மடிக்க வேண்டிய விஷயம் வந்து நிறைய பேருக்கு நடந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ கட்டுறது. பூ கட்டுறது லேடிஸுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ கட்ட சொல்லி அதையே வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணாங்க. அதாவது இவ்வளோ மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் எவ்வளோ தூரம் கட்டுறீங்க, எத்தனை பூக்கள் கட்டுறீங்க அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுற மாதிரியான ப்ராக்டிக்கல் வந்து பண்ணாங்க. அது எல்லா ஷிஃப்ட்லேயும் போனவங்களுக்கு பண்ணலை, ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட்டில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணவும் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து வச்சுருந்தாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இதே நீங்கள் ஜென்ஸாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக தோரணம் கட்டுறதையுமே ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து செஞ்சாங்க. என்ன தோரணம் அப்படின்னா மாவிலை தோரணம், அதுக்கப்புறம் வந்து வெத்தலையில் தோரணம் கட்டுறது, இதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க், அதாவது நீங்கள் என்ன ப்ராக்டிக்கல் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து உண்டு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ப்ராக்டிக்கலுக்குமே மார்க் வந்து கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஊசியில் நூல் கோர்க்கிறது, இதுவுமே வந்து ஒரு கஷ்டமான, அதாவது எல்லாருமே வந்து ப்ராப்பராக பண்ணிட முடியாது. ஒரு சிலர் பார்த்தா சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் பண்ணிடுவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா லேட் ஆகும். யார் வந்து இதில் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து போட்டியே. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா வேறு என்ன ப்ராக்டிக்கல் நடந்தது அப்படின்னா வெஜிடபிள்ஸ், அதாவது ஒரு சார்ட் மாதிரி காட்டுவாங்க, ஒரு ஸ்க்ரீன் மாதிரி காட்டுவாங்க. அதில் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கும். ஒரு 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி காமிச்சிட்டு அதில் எவ்வளோ வெஜிடபிள்ஸ், என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதணும். அதாவது தமிழில் எழுதுனாலும் பரவாயில்ல, இங்கிலீஷில் எழுதுனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து அதை எழுதி காட்டணும். அது ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், இல்லை காய்கறிகளாக இருக்கலாம், கீரை வகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் தான் வந்து வச்சுருந்தாங்க கடந்த 2021.
இப்போ அதில் Select ஆனவங்கெல்லாம் இப்போ என்ன போஸ்டிங்ஸில் இருக்கிறாங்க, எவ்வளோ சேல்ரி வாங்குறாங்க அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஸ்டார்டிங்கே 22,000 அந்த மாதிரி சேல்ரியில் 20,000 மசால்ச்சியை பொறுத்தளவில் 20,000 வந்து சேல்ரி, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் 22,000 அந்த மாதிரி 2021இல் வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 25லேருந்து 27க்குள்ளே வந்து இந்த 4 வருடத்தில் வந்து சேல்ரி இன்க்ரிமெண்ட்டோட அவங்க வாங்குறாங்க. இதுக்கு அடுத்தடுத்த பெட்ஸு போஸ்டிங்கு பெய்லிஃபு அவங்க இவங்க அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அரௌண்டு 30,000 வர சேல்ரி வந்து வாங்குறாங்க. போஸ்டிங்கை பொறுத்தளவில் நீங்கள் மசால்ச்சியாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 2 வருஷம் வந்து நீங்கள் மசால்ச்சியாக தான் ஒர்க் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக உங்களை வந்து ஹைகோர்ட்டில் வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மசால்ச்சியை பொறுத்தளவில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வருஷம் ஜட்ஜோட வீட்டில் தான் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்றதையுமே அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மசால்ச்சி ஒரு சிலர் வேணால் நீங்கள் ஆஃபீஸில் போய் வேலை செய்யலாம். ஆனால் அதிகமான மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜட்ஜோட வீட்டில் தான் வேலை செய்கிறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் இங்கேயும் வேலை செய்வாங்க, ஆஃபீஸ்லேயும் வேலை செய்வாங்க, ஜட்ஜோட வீட்லேயும் வந்து வேலை செய்வாங்க. அவங்க எங்கே கூப்பிட்றாங்களோ அவங்க எல்லா இடத்துக்குமே போக வேண்டிய வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையாக இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்லாம் வந்து நெக்ஸ்ட்டு லெவல் என்ன போவாங்க அப்படின்னா ஜூனியர் பெய்லிஃபா, சீனியர் பெய்லிஃபா அந்த மாதிரியான ப்ரொமோஷன்ஸில் 2-3 வருடங்கள் தாண்டினதுக்கப்புறம் வந்து போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து போஸ்டிங்ஸ் ப்ரொமோஷன்றது ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு போஸ்டிங்லேயே வந்து அவங்களே வந்து தானாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்ஸில் தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.